Maravallikilangu வச்சு ஒரு adai செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒன்றரை கிலோ கிழங்குக்கு அரை கிலோ அரிசி ஊற வச்சு எடுத்துருக்கேன். இந்த ஊறின அரிசி கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த கிழங்கு வந்து கிரைண்டரில் மசியாது, அதனால் பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்தமாரி கட் பண்ணிக்கணும். அதை போட்டு அந்த அடைக்கு தேவையான அளவு ஒரு பத்து பன்னெண்டு மிளகா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு அதையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கிழங்கெல்லாம் மசிகிற அளவுக்கு அரைச்சா போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் இதிலே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சி இந்த கிரைண்டரில் ஓடிட்டுருக்க அரிசியிலே சேர்த்துடலாம். அதை இந்த கிழங்கு வந்து ரெண்டு வாட்டி அரைச்ச மிக்சியில் எல்லாத்துலேயும் ஒன்று சேர்த்துட்டா கரெக்டாக வந்தது. இதில் வந்து உப்பு காரம்லாம் இந்த இதில் செ செக் பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ணிவிட்டு இதுமாரி இந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். ஒரு அரை கிலோ வெங்காயம், ஒரு முடி தேங்காய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு இதுமாரி கலந்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும் அடை மாவு. அப்போ தான் மெலிசாக நல்லா வரும். கெட்டியாக இருந்தாக்கா அடை வந்து மொத்தமாக போயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஒரு மூணு நிமிஷம் வேகணும் ஊற்றினோடனே. அது மூணு நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் அதை திருப்பலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம் தான் வைக்கணும் அதில். இதுமாரி ஊற்றி ஊற்றி எடுக்க வேண்டியது தான். இப்போ கிழங்கு வந்து சீசன் தான் இனிமேல் கிடைக்கும். கிழங்கு வந்து வெள்ளையாக வேர் இல்லாமல் புது கிழங்கா பார்த்து வாங்கினீங்கன்னாக்கா அந்த ரொட்டி வந்து நல்லாயிருக்கும். இந்த ரொட்டி வந்து வீட்டில் செஞ்சீங்கன்னாக்கா திரும்ப திரும்ப உங்களை செய்ய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அது நல்லா பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதிலே வெங்காயம் மிளகாலாம் போடாமல் வெறும் வெல்லத்தை மட்டும் போட்டு தேங்காய் போட்டு இனிப்பு அடையாகவும் ஊற்றலாம். அதை நல்லா இதுமாரி கரண்டியால் தள்ளி தள்ளி கொண்டு வந்திங்கன்னா அடை வந்து மெலிசாக வந்துடும், மொத்தமாக இல்லாமல். இந்த அடை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த அரிசி மாவு அடை மாரி இல்லாமல் கொஞ்சம் லேட்டாக வேகும். அது நல்லா ரெண்டு பக்கமும் கிறிஸ்பியாக வந்தோடனே எடுக்கணும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றுனீங்கன்னா மேலே நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இதேமாரி எல்லாத்தையும் ஊற்றி எடுக்க வேண்டியது தான். இந்த அடைக்கு வந்து வெண்ணெய் வச்சு சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்ணெய் தொட்டு சாப்பிட்டாக்கா நல்லாயிருக்கும். இந்த அடை சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா பிச்சு சாப்பிட்றதுக்கு ரப்பர் மாதிரி அழுத்தமாக அது மாதிரிலாம் இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.